அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர் தகுதி தேர்வு தாள் இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பிப்ரவரி பன்னெண்டாம் தேதி நடந்த எக்ஸாமோட சைக்காலஜி கொஷின்ஸு. இப்போ பன்னெண்டாம் தேதி பார்த்தோன்னா காலையில் ஒரு செஷன், ஆஃப்டர்நூன் ஒரு செஷன், ரெண்டு செஷன் நடந்தது. ரெண்டு செஷன்லேயும் இருக்க அறுபது கல்வி உளவியல் வினாக்கள் இந்த வீடியோவில் ஒரு ரிவைஸ் பண்ண போகிறோம். ஒரு தனி மனிதனின் சமூக தொடர்பு எதை சார்ந்தது? விருப்பம், இன்ட்ரெஸ்ட். மனித வளர்ச்சியின் பங்கு அவர் சூழ்நிலையை பொறுத்து அமையும் என்று கூறியவர் Watson, J B Watson. Who said that man grows into what his environment makes him to be? J B Watson. இயல்பான மேம்பாட்டிற்கு மிகவும் உதவியாகவும் மற்றும் தேவையானதாகவும் உள்ள மனவெழுச்சிகளான நாட்டம், ஆர்வம் மற்றும் மகிழ்ச்சி போன்றது எந்த வகையை சார்ந்தது? நேர்மறையான மன எழுச்சி. The emotions like affection, curiosity and joy are very helpful and essential to the normal development belongs to what? Positive emotions. கோல்பெர்கின் நன்னடத்தை வளர்ச்சி கோட்பாடானது டேஷ் என்பாரின் அறிவு வளர்ச்சி கோட்பாட்டை தழுவியது ஆகும். பியாஜே. Kohlberg's theory of moral development is based on dash theory of cognitive development. Piaget. Who அறிக்கையின்படி மனநல கோளாறுகள் தடுப்பு டேஷ் ஆண்டு வெளியிடப்பட்டது. உலக நல நிறுவனம் ரெண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு வெளியிடப்பட்டது. மனநல கோளாறுகள் தடுப்பு ரெண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு வெளியிடப்பட்டது. The W H O report Prevention of Mental Disorders was published in two thousand four. குழந்தைகளின் நெறிப்பிறழ்வுக்கு டேஷ் உளவியல் காரணம் அல்ல. இடப்பெயர்ச்சி உளவியல் காரணம் அல்ல. Dash is not a psychological cause of juvenile delinquency. Displacement. வெர்னானின் நுண்ணறிவு படிநிலை கோட்பாடு என்பது டேஷ் உடன் தொடர்புடையது. நுண்ணறிவுடன் தொடர்புடையது, intelligence. Vernon's hierarchical theory is referred to intelligence. உளப்பகுப்பாய்வு அணுகுமுறைக்கான கருத்தியலை தயாரித்தவர் Freud. Theory of psychoanalytic approach was developed by Freud. பகுத்தல், தொகுத்தல், குறையறிதல், வருவ வருவதுரைத்தல், அறிவுரை பகர்தல் மற்றும் பின்தொடர் போன்ற உருப்படிகள் டேஷில் உள்ளது. நெறிப்படுத்தும் அறிவுரை பகர்தல், டிரெக்டிவ் கவுன்சிலிங். பகுத்தல், தொகுத்தல், குறையறிதல், வருவதுரைத்தல், அறிவுரை பகர்தல், பின்தொடர் போன்ற உருப்படிகள் நெறிப்படுத்தும் அறிவுரை பகர்தலில் இருக்குது. அப்போ நெறிப்படுத்தும் அறிவுரை பகர்தலில் உள்ள படிகள் எத் உருப்படிகள் எத்தனைனா ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, ஐந்து, ஆறு வரும். The items like analysis, synthesis, diagnosis, prognosis, counseling and follow-up are found in directive counseling. அடைவு சோதனையின் நோக்கமானது கீழ்கண்ட எதை மதிப்பிட உதவுகிறது? An achievement test aims உண்மையான அறிவு மற்றும் திறன் மதி திறன் அடைதலை மதிப்பிட. To assess the knowledge and skill attainment. ஒவ்வொரு நாடும் டேஷ் நபர்களை சரிப்படுத்துவதற்கு நடவடிக்கை எடுக்கிறது. Every country makes efforts to correct இளம் குற்றவாளிகள், ஜுவனைல் டெலிக்வன்ஸ்.
இந்த கேள்வி ரிப்பீட்டடாக வருது. மூணாம் தேதி நடந்த எக்ஸாம்லேயும் இந்த கேள்வி சார்ந்து ஏஜ் கேட்டிருக்கிறாங்க. எந்த வயசு உள்ளவங்களாம் இளம் குற்றவாளிகள் அப்படின்னு. பத்து டு பதிமூணு, அதன் பிறகு பதினாலு டு பத்தொம்போது, இந்த ரெண்டு ஏஜும் கொடுத்துருந்தாங்க. ஒன்பது டு பதிமூணுன்னு நினைக்கிறேன். ஸோ இது சார்ந்த கொஷின்ஸ் ரிப்பீட்டடாக வருது. பேப்பர் டூ ப்ரிப்பேர் பண்ணுறவங்க கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணிக்கோங்க. கீழ்கண்ட எந்த ஒரு கருத்து ஃப்ராய்டின் கூற்றுப்படி மனித ஆளுமை என்பது நனவு மற்றும் துணை நனவு நிலைகளுக்கு இடையேயான இயக்க செயலினால் ஆக்கப்படுவது ஆகும்? Ego, id, ego. According to Freud, which one of the following concept denotes the human personality made up of operating at conscious and subconscious level? Ego. குழந்தைகளின் அறிவுசார் வளர்ச்சி குறித்து பியாஜே எத்தனை நிலைகளை குறிப்பிடுகிறார்? How many stages are discussed by Piaget about children's cognitive development? ஐந்து வளர்ச்சி படிநிலைகள். இது ரிப்பீட்டடாக வந்துட்டு இருக்கு. பேப்பர் ஒன்லேயும் இது வருது. டேஷ் என்பது இணைப்பை படிப்பதற்கான ஒரு செயல்முறையாகும். இதில் ஒரு பராமரிப்பாளர் ஒரு குழந்தையை அந்நியருடன் பல நிமிடங்கள் தனியாக விட்டுவிட்டு திரும்புவார். Dash is a procedure for studying attachment in which a caregiver leaves a child alone with stranger for several minutes and returns. விசித்திரமான சூழ்நிலை சோதனை, ஸ்ட்ரேஞ்ச் சுச்சுவேஷன் டெஸ்ட். தேர்வு அழுத்தத்தை குறைக்க திறந்த புத்தக தேர்வு, தனிமுறை பயிற்சி அமர்வு, கற்றல் வழிகாட்டிகள் மற்றும் வீட்டு பயிற்சியை அறிமுகப்படுத்தியவர் யார்? Bloom. Who introduced open book examination, tutorial sessions, study guides and take home exercises to reduce the stress of examination? Bloom. ஆன்மாவிற்கும் உடலுக்கும் உள்ள உறவை விளக்கியவர் Aristotle. Who explained the relation between soul and the body? Aristotle. கல்வி கற்பதற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட பாடப்பகுதியில் ஊக்கப்படுத்தும் ஒரு உந்து சக்தியாக விளங்குவது எது? Which one can be used as a powerful motivating force in the field of education? Competition and cooperation, போட்டி மற்றும் கூட்டுறவு. நீளமான அச்சின் திசையில் வளர்ச்சி தொடங்குகிறது என்பதனை டேஷ் வளர்ச்சி என்று அழைக்கப்படுகிறது. அண்மை சேய்மை, Proximodistal. Development proceeds in the direction of the longitudinal axis is known as dash development, proximodistal development. இந்த கொஷினில் வந்து இந்த வளர்ச்சியோட பேர் என்னன்னு கேட்டு ஒரு கேள்வி வந்திருந்தது. மூணாம் தேதி நடந்ததுன்னு நினைக்கிறேன். அது இதுவும் கொஞ்சம் இம்பார்ட்டன்ட். எரிக் ஹெச் எரிக்சன் உருவாக்கிய கொள்கை டேஷ் ஆகும். Erik H Erikson is a propounder of emotional development. Sorry, இது கிடையாது. சாரி, வெரி சாரி, அது கிடையாது. எரிக் ஹெச் எரிக்சன் உருவாக்கிய கொள்கை சைக்கோ சோஷியல் டெவலப்மெண்ட், உள சமூக வளர்ச்சி.
குழந்தையின் ஒழுக்க மேம்பாடு கீழ்கண்டவற்றுள் ஒன்றை சார்ந்துள்ளது. மனவெழுச்சி மேம்பாடு, emotional development. The child's moral development depends upon emotional development. Terman வகைப்பாட்டின்படி பேதையராக வகைப்படுத்தப்படுபவருடைய நுண்ணறிவு ஈவு. இது எல்லா தேர்வுகளிலும் பேதையர், மேதையர், உயர்ந்தவர், முட்டாள், அதுக்குள்ள எல்லாம் அந்த வகைப்ப வகைப்படுத்துதல், அதுக்கான நுண்ணறிவு ஈவு, ஐக்யூ எல்லாமே கேட்டுட்ருக்காங்க. ஸோ இதில் வந்து பேதையருக்கு உள்ளது வந்து ஐம்பது டு அறுபது right answer. As per Terman's classification, the intelligence quotient for being classified as moron is fifty to sixty. இதில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்தணும். நுண்ணறிவுன்ற டாப்பிக்கே ட்வைஸ் த்ரைஸ் நல்லா படிச்சுக்கிறது நல்லது. கீழே குறிப்பிடப்பட்டுள்ளவற்றில் எது கற்றலின் பண்பு அல்ல? கற்றல் என்பது இணக்கமானது. கற்றல் என்பது குறிப்பிடத்தக்க நிலையான மாற்றம். கற்றல் என்பது வளர்ச்சி. இது மூணுமே கற்றலின் பண்பு தான். கற்றல் என்பது நேரடியான உற்றுநோக்கல். Learning is directly directly observable. பெரும்பான்மை மக்களை வழிநடத்துவதற்கு டேஷ் தரங்களை மேம்படுத்துவதில் அரசியல்வாதிகள் மற்றும் தலைவர்களின் பயன்களை நிரூபிப்பது அரசியல் உளவியல். தலைமையினுடைய தரங்களை, leadership. Political psychology has proved useful to the leader and the politicians in developing qualities of dash for leading the masses, leadership. Gordon Allport மற்றும் ஆர்பி கேட்டல் எந்த வகை அணுகுமுறையை பரப்பியவர்கள்? ஆர்பி கேட்டல் சார்ந்த கேள்வி. இதோட ஒரு நாலஞ்சு டைம் நம்ம பார்த்துட்டோம், ரிப்பீட்டடாக வந்துட்டுருக்கு. ட்ரெய்ட், தனிக்கூறு. Gordon Allport and R B Cattell are the main propagators of dash approach, trait. வகுப்பறை அமைத்தல் கருத்தில் எந்த ஒன்றை தவிர அனைத்தும் உள்ளடங்குகின்றன? வகுப்பறை அமைத்தல் கருத்தில் எந்த ஒன்றை தவிர அனைத்தும் உள்ளடங்குகின்றன? Except one, which are all covered in the concept of classroom setting. இயல்பமைப்பு, நடத்தை அமைப்பு, அறிவமைப்பு, இது மூணுமே அதில் வந்துடுது. சுய அமைப்பு அதில் வரல, செல்ஃப் செட்டிங் வரல. கண்டுணர் திறன் இந்த நிலையில் மேம்படுகிறது. தொட்டு உணரும் பருவம், sensory motor stage. Perceptual skill will be developed in this stage, sensory motor stage. அப்போ இதோட இருக்கிற ஆப்ஷன்ஸும் நீங்கள் வந்து படிச்சுக்கணும். எப்போ எந்த கேள்வி நம்ம வந்து ரிவைஸ் பண்ணாலும் அதில் இருக்க ஆப்ஷன்ஸும் என்ன, அந்த ஆப்ஷன்ஸை வச்சு கூட இந்த டைம் கொஷின் வரலாம். அதுதான் நம்ம மேக்ஸ் இங்கிலீஷில் பார்க்குறது அந்த மாதிரி தான். இப்போது சென்சரி மோட்டார் ஸ்டேஜ்னா கண்டுணர் திறன், தொட்டு உணரும் பருவம். ப்ரீ ஆப்ரேஷன் ஆப்ரேஷனல் ஸ்டேஜ்னா என்ன, கான்க்ரீட் ஆப்ரேஷனல் ஸ்டேஜ்னா என்ன, ஃபார்மல் ஆப்ரேஷனல் ஸ்டேஜ்னா என்ன அப்படின்றதையும் நாம் வந்து படிச்சுக்கணும். ஸோ நான் இதை சார்ந்து இன்னும் ப்ரிப்பேர் பண்ணாததால் எனக்கு விளக்கம் கொடுக்க முடியல. நான் எல்லாருமே கொஷின் பேப்பர் ஆன்சர்ஸ் கேட்டுட்டு இருந்ததால் இது வந்து கொஞ்சம் ரிவைஸ் பண்ணுறதுக்காக போட்டுட்ருக்கேன். ஸோ நீங்கள் இது சார்ந்தும் கான்சன்ட்ரேட் பண்ணி படிச்சுக்கணும். மெதுவாக கற்போருக்கான நுண்ணறிவு ஈவு செகண்ட் டைம் வந்துருச்சா? சேம் இப்போ தான் ஜஸ்ட் பார்த்தோம். மெதுவாக கற்போருக்கான நுண்ணறிவு ஈவு எழுபது டு எண்பது. The range of intelligent quotient were identified as slow learners is seventy to eighty. தனிமனித ஆளுமையை வளர்க்க மன சுகாதாரம் மூலம் பயிற்சி முயற்சி செய்கிறோம் என கூறியவர். தனிமனித ஆளுமையை வளர்க்க மன சுகாதாரம் மூலம் முயற்சி செய்கிறோம் என கூறியவர் Thomas V Moore. Thomas V Moore.
Through mental hygiene we try to improve personality of the individual through inhibitory measures அப்படின்னு சொன்னது தாமஸ் we Moore. மிகைப்புல காட்சி சார்ந்த நடத்தைகள் டேஷ் உளவியலின் கீழ் அமையும். The behaviour related to extra sensory perception comes under dash psychology. Para இணை சைக்காலஜி, இணை உளவியல். முசோலினி டேஷ் தலைவராக பார்க்கப்படுகிறார். சர்வாதிகாரி, dictator. Mussolini is cited cited as dictator leader. இது வந்து மார்னிங் நடந்த எக்ஸாம்ஸோட தேர்ட்டி கொஷின்ஸ் பார்த்துட்டோம். அடுத்தது வந்து இப்போ ஆஃப்டர்நூன் நடந்த எக்ஸாமோட தேர்ட்டி கொஷின்ஸ் பார்க்கலாம். இது வந்து பன்னெண்டாம் தேதி ஆஃப்டர்நூன் நடந்தது. மனித நடத்தை என்பது தனியொரு மனிதன் மற்றும் சூழல் ஆகியவற்றின் மொத்த செயல்பாடு என முன்மொழிந்தவர் கர்ட் லெவின். இது வந்து ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் கேட்குறாங்க. Human behaviour is the function of both the persons and the environments was proposed by Kurt Lewin. Dash தங்கள் உறவின் ஒப்பீட்டளவில் தற்செயலாக அமைந்து ஆட்சார்பற்றவாக ஆட்சார்பற்றவராக இருப்பார்கள். இரண்டாம் நிலை குழந்தைகள், செகண்டரி குரூப்ஸ், சாரி இரண்டாம் நிலை குழுக்கள், மன்னிக்கவும், இரண்டாம் நிலை குழுக்கள் தங்கள் உறவின் ஒப்பீட்டளவில் தற்செயலாக அமைந்து ஆட்சார்பற்றவராக இருப்பார்கள். Dash are those that are relatively casual and impersonal in their relationship, secondary groups. இவர் உளப்பகுப்பாய்வு கோட்பாட்டினை மானுடவியல் கண்டுபிடிப்புகளின் போக்கில் முறையாக ஒருங்கமைத்தார். Erik Erikson. இப்போ மார்னிங் செஷன்லேயும் எரிக் எரிக்சன் வந்தது, அது வேறு கேள்வி கேட்டிருந்தாங்க அதில். இப்போ வந்து இதில் வேறு கேட்குறாங்க. Dash had systematically reorganised psychoanalytic theory in the light of anthropological findings. Erikson. சமூக நடத்தையை பற்றி எதிர்மறை மற்றும் நேர்மறை பார்வை இந்த வயதினரிடையே காணப்படுகிறது. ரெண்டு டு ஆறு வருடங்கள். Both negative and positive aspects of social behaviour are seen in the age group of two to six. குழந்தைகள் சராசரி மாதிரி அளவுகள் ஒவ்வொரு வயதிலும் ஆண்டுக்கான முதிர்நிலை முன்னேற்றத்தை உணர்த்த குறிப்பிடப்படும் வரை கோடானது குறிப்பிடப்படும் வரைகோடானது. ஒரு வாக்கிய அமைப்பே இதுக்கு வராத மாதிரி இருக்குது. குழந்தைகள் குழந்தைகளின் அப்படி வருமோ? குழந்தைகளின் சராசரி மாதிரி அளவுகள் ஒவ்வொரு வயதிலும் ஆண்டுக்கான முதிர்நிலை முன்னேற்றத்தை உணர்த்தும் உணர்த்த குறிப்பிடப்படும் வரைகோடானது தொலைவு வரைகோடு, distance curve. The curve which plots the average size of the sample of children at each age indicating yearly progress towards maturity was distance curve.
உணர்தல், பயன்பாடு, தொடர்பு, தெரிந்து கொள்ளல், ஞாபகம், நிர்வாகம், கற்றல் மற்றும் புரிந்து கொள்ளல் போன்ற இயல்பான திறன்களுக்கான மன எழுச்சி எது? எமோஷனல் இன்டெலிஜென்ட், நுண்ணறிவு மன எழுச்சி. The innate potential to feel, use, communicate, recognize, remember, learn, learn from, manage and understand emotions is emotional intelligence. செயல் அல்லது பிரச்சனை பற்றிய சிந்தனை இல்லாமல் இருக்கும் குணாதிசயத்தை கொண்டது டேஷ் நிலையாகும். இன்குபேஷன், உள்வளர்ச்சி. Dash stage is characterized by the absence of activity or thinking about the problem. Incubation. நமது தேவையை பூர்த்தி செய்வதற்கான நமது முயற்சிகளில் தடுக்கப்பட்ட அல்லது உந்தப்பட்ட உணர்வு டேஷ் ஆகும். ஃப்ரஸ்ட்ரேஷன், விரக்தி. Feeling of being blocked or இது என்னன்னு தெரியல, thwarted in our attempts to satisfy our need is called frustration. இது புது வார்த்தையாக இருக்குது, thwarted. மனமுறிவு தாக்க தொடங்குகின்ற கருதுகோள் டேஷால் முன்மொழியப்பட்டது. Miller and Dollard. மனமுறிவு தாக்க தொடங்குகின்ற கருதுகோள் Frustration aggression hypothe hypothesis was proposed by Miller and Dollard. ஆக்கத்திறனை சோதிக்க மைத்தட சோதனையை பினே எந்த வருடம் உபயோகப்படுத்தினார்? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்று. In nineteen eleven year, ink blots of Binet were used for testing creativity. பொது நாட்டுச் சோதனை தொடரில் டேஷ் சோதனைகள் அமைந்துள்ளன. பன்னெண்டு. General aptitude test battery consist of twelve test. படைப்பாக்கல் உணர்த்துவது முழுமையான அல்லது பகுதியான ஒரு புதுமையான அடையாளத்தின் உருவாக்கம் என வரையறுத்தவர் Stranger and Karwowski. Creativity implies the production of a totally or partially a novel identity. This definition was given by Stranger and Karwowski. One of the mostly used group theory is கூட்ட சிகிச்சை முறைக்கு அதிகமாக பயன்படுத்தப்படும் முறைகளுள் ஒன்று செல்ஃப் டிஸ்க்ளோஷர், சுய வெளிப்பாடு. மறதிக்கான வளைவை வரைந்து விவரித்தவர் யார்? Who described the sketch of curve of forgetting? மறதிக்கான வளைவு பாட்டியா. இவங்களை பற்றி வேற ஒரு கொஷின் கேட்டிருந்தாங்க. பட் இப்போ வந்து மறதிக்கான வளைவுலையும் இவங்க வந்து சம்மந்தப்பட்டிருக்காங்க. இவங்க தான் மறதிக்கான வளைவை வரைந்து விவரித்திருக்கிறாங்க. ஸோ இது கொஞ்சம் படிச்சுக்கணும். டேஷ் தயார் நிலையில் இருத்தல் மற்றும் தேர்வு செய்தல் ஆகிய மூன்றும் கவனித்தல் முறையில் அடங்கியுள்ளன. Three facts are comprised in the process of attention such as dash, readiness and selection. தயார் நிலையில் இருத்தல், தேர்வு செய்தல், இன்னொன்று என்ன? ஊக்கப்படுத்துதல், மோட்டிவேஷன். இது மூணும் கவனித்தல் முறையில் அடங்கியிருக்குது.
உண்மையான உள்ளார்ந்த உள்ளுணர்வுகள் அல்லது மன எழுச்சிகளின் மாற்றியமைத்த தொகுப்பே டேஷ் ஆகும். இயல்புணர்ச்சி சார்ந்த ஆற்றல், சப்ளிமேஷன். முன்னாடி ஒரு கொஷினுக்கும் சப்ளிமேஷன் ஆன்சராக வந்தது. In dash there is modification of original instincts or emotions, sublimation. திறமையாக கற்பதற்கு எஸ்கியூ ஃபோர் ஆர் நுட்பத்தை அறிமுகப்படுத்தியவர்கள் யார்? Who developed S Q four R technique for effective learning? S Q four R அப்படின்னாலே தாமஸ் அண்ட் ராபின்சன். கீழ்கண்ட எவை கள ஆய்வு முறையில் இல்லை? குறுக்குவாட்டு ஆய்வு, cross sectional study. Which one of the following is not the category of survey method? Cross sectional study. The ego consist of dash raising to the self. ஒருவனின் ஈகோ என்பது தனக்குத்தானே என்ன வளர்த்துக் கொள்வதுனா ஆட்டிடியூடு, மனப்பான்மை. குமரப்பருவத்தில் மன எழுச்சி வளர்ச்சியை மேம்படுத்துவது பள்ளி மற்றும் குடும்பம், school and family. The emotional development of the adolescent is influenced by பள்ளி மற்றும் குடும்பம். நினைவு நிலை மற்றும் தன்னம்பிக்கை உருவாகும் வளர்ச்சி நிலை அடலசன்ஸ், குமரப்பருவம். Consciousness and self confidence are developed in any one of the following development stage, adolescence. கீழ்கண்டவற்றுள் எந்த நிலையில் பரிசுகளும் தண்டனைகளும் முதன்மையான தாக்கத்தை ஏற்படுத்துகிறது? அடல்ட்ஸ், முதிர் பருவம். Rewards and punishments are the chief influences of moral development in which of the following? Adults. S வடிவ வளைகோட்டில் வளைகோட்டின் முடிவில் உள்ள சுணக்க பகுதிக்கு காரணம் என்ன? Ageing. In the typical S-shaped learning curve, the end portion of the curve is called decline, which is used to aging. அப்போ எஸ் வடிவத்தில் ஒரு வளைகோடு இருக்குது, அது கற்றலுக்கான வளைகோடு. அதில் சுணக்க பகுதின்னு ஒன்று இருக்கும்பொழுது உச்ச பகுதின்னு ஒன்று இருக்கும் இல்லையா? அப்போ இதை பற்றி நம்ம கம்ப்ளீட்டாக படிச்சுக்கணும். வயது மூப்பு தான் ஏஜிங். ரோசாக் மைத்தட சோதனையை உருவாக்கிய ஹெர்மன் ரோசாக் எந்த நாட்டை சேர்ந்தவர்? சுவிஸ் அறிவியலாளர். Hermann Rorschach, who developed Rorschach ink blot test, belongs to which country? Swiss scientist. மாணவர்களின் எதை பற்றிய விழிப்புணர்வு ஒரு ஆசிரியருக்கு அவசியம்? யுனிக்யூனஸ், தனித்தன்மை. The teacher must aware of students uniqueness. Bruner கூற்றுப்படி எந்த நிலையில் குழந்தைகளிடையே கருத்து பயன்பாடு அவர்களின் சிந்தனையில் மேலோங்கியுள்ளது? Symbolic. According to Bruner, in which mode children's thinking is dominated by use of concepts? Symbolic. கழிவு மற்றும் தேக்க நிலையை டேஷ் வழிகாட்டுதல் நிகழ்ச்சியின் மூலம் சரிபார்க்கலாம். கல்விசார், educational. Wastages and stagnation can only be checked through a suitable program of educational guidance.
ஒரு ஒரு ம ஒரு மனிதனிடம் காணப்படும் எதிர்துருவ தன் ஈர்ப்புக்கான சூழல் டேஷ் என அழைக்கப்படுகிறது. Conflict. The situation in which a person finds a self attraction in opposite direction is called conflict. போராட்டம். கருப்பு பெட்டி கோட்பாடு டேஷ் உளவியலுக்கு தொடர்புடையது. Black box therapy black box theory is related to dash psychology behaviourist நடத்தை உளவியல். பின் வருவனவற்றுள் எந்த ஒன்று ஈகோவிற்கு தொடர்புடையதல்ல? அகவய மெய்நிலை, சப்ஜெக்டிவ் ரியாலிட்டி ஈகோவுக்கு தொடர்புடையது கிடையாது. ஸோ இதோட பன்னெண்டாம் தேதி நடந்த exam morning session, afternoon session ஒரு அறுபது கொஷின்ஸ் பார்த்துருக்குறோம். தொடர்ந்து அடுத்தடுத்த நாட்களில் இப்போ நடந்த தேர்வுகளோட சைக்காலஜி கொஷின்ஸ் எல்லாமே போட்டுட்ருக்கோம். சைக்காலஜி பிளேலிஸ்ட் இருக்குது, அதில் போய் ரிவைஸ் பண்ணும்போது நல்லா உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும், பார்த்துக்கோங்க. Thank you.